صل يا رب على محمد.
கியாமத்துடைய அடையாளங்கள்ல ஒன்றுதான் கொளுத்தவங்க வாரது. நல்லா கொளுத்தவங்களை கண்டிருப்பீங்களே, நல்லா கொளுத்தவங்க ஹதீஸ்ல வந்திருக்குது, இன்ன அபகதர் ரிஜாலி இலல்லாஹ். இல்ல நாங்க குறைகளை பேசுறோம் என்னத்துக்குண்டா அவரை பத்தி சீர்திருத்தம் செய்யறது எங்கட விளக்கம். நீங்க குறைய பேசினதால உங்களோட அமல் அழிஞ்சிட்டு. இன்றைக்கு நீங்க அமல் செய்யறன்னு நினைக்கீங்க, ஒருத்தரை பத்தி நான் சொல்றேன் பேசுறேன். இன்னைக்கு மீடியாக்கள் இருக்குது, இன்றைக்கு இன்றைக்கு எல்லாம் மீடியாக்கள் வேலை செய்யுது, ரேடியோ, டிவி கனெக்ஷன், டெலிவிஷன்லாம் இருக்குது. இஸ்லாமிய டெலிவிஷன், இஸ்லாமிய டிவி எல்லாம் அவங்களுக்கு ஒரு ஹத் இருக்குது, ஒழுங்கு இருக்குது. அதுக்கு மேல அவங்க போகக்கூடாது. நாங்க உண்மை எடுத்து சொல்றோம் என்றால் ஒரு முறை இருக்கு, அதுக்கு நல்ல சாயும் ஆயிடக்கூடாது. உங்களோட முயற்சி எல்லாம் வீணா போய்த்திரும், எல்லாம் நாசமாயிரும். ஒரு லிமிட், ஒரு அதை தாண்டக்கூடாது. நீ என்ன செய்தாலும் எல்லார கையிலையும் அல்லாஹ் ஒவ்வொரு வசதியை கொடுத்திருக்கிறார். நல்ல சாயுகும் நடந்துடக்கூடாது, செய்த முயற்சிகள் வீணாயிடக்கூடாது. உதாரணமா எங்களுக்கு தெரியும், ஒருத்தர் தொழுகிறார், சூரத்துல் ஃபாத்தியா பாடம் இல்லை, பாடமாக்கவும் இல்லை. இஸ்லாத்துக்கு வந்து பத்து வருடம், இவர் தமிழ்ல சூரா ஃபாத்தியா ஓதுறார். எதில் ஓதுறார்? சூரத்துல் ஃபாத்தியா தமிழ்ல ஓதுறார். சரி வருமா? சரி வராது. இல்லை நான் தொழுகிறேன், எப்படியாவது தொழுகிறேன், நீ எப்படியாவது தொழு, நல்ல சாயுகும், உன்னை முயற்சி வீணாயிட்டு, முயற்சி வீணாயிட்டு. அல்லாஹ் சொல்லுவான் நல்ல சாயுகும். மூணாவது லலால் என்ன தெரியுமா? மூணாவது உண்மையை தெரியாம வேற வழியில போறது. அல்லாஹ் இத மூணாவதாக தல்லாஹி இன்னக லஃபீ ضலாலிகல் கதீம், நீங்க பழைய வழிகேட்டில் இருக்கிறீங்க. மூணு வகையான லலாலத்து இருக்கு. இப்ப நாங்கெல்லாம் எதில் இருக்கோம்? இப்ப நாங்க இந்த லலாலத்தை விட்டு தப்பணுமாக இருந்தால் இந்த மூணு வகையான வழிகேட்டிலிருந்து வெளியே வரணும். அதுக்கு படிக்கும், அதுக்கு என்ன செய்யணும்? மார்க்கத்தை படிக்கணும் சரியா. அப்பதான் எங்களோட வாழ்க்கையை சரியாக்கி கொள்ளலாம். அதே போல அல்லாஹ் சொல்றான், வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ. அவங்க நினைக்கிறாங்களா நல்லது செய்யறோம். இப்ப நாங்க தொழுததானே, நாங்க நோம்பு பிடித்ததானே, நாங்க ஜகாத் கொடுத்ததானே, நாங்க ஹஜ்ஜி செய்ததானே. வஹும் யஹ்சபூன, நம்ம நாங்க நினைக்கிறோம் தானே, அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ, நல்லது தானப்பா செய்யறோம். நல்லது செய்யல நீங்க.
நீங்க வெளிரங்கத்துல செய்தது நல்லது, ஆனால் உங்களுக்கு நன்மை இல்லை. ஹஸரத் உஸ்மான் ரதியல்லாஹுடைய காலத்துல உஸ்மான் ரதியல்லாஹு அவங்களை தடுத்து வச்சு தண்ணி கொடுக்கல நாற்பது நாள். உஸ்மான் ரதியல்லாஹு அவங்க யாரு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மருமகன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரெண்டு மகள்மார திருமணம் செஞ்சோம். துன்னூரைன், ரெண்டு பிரகாசமுடையவரா உஸ்மான் ரதியல்லாஹு. ருக்கையா, உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அண்ணாவை கல்யாணம் முடிச்சோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னொரு மகள் இருந்தா அதை நான் முடிச்சு கொடுப்பேன்டா. அவ்வளோ உயர்ந்தவன், சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவன் உஸ்மான் ரதியல்லாஹு. இவங்களை நாற்பது நாள் தண்ணி கொடுக்காம தடுத்து வச்சிருந்தாங்க. தடுத்து வச்சுட்டு கடைசியாக உஸ்மான் ரதியல்லாஹு அவங்கள கொலை செய்யறதுக்கு இறங்குறாங்க வீட்டுக்குள்ள. அதுல அம்ருப்னு ஹுமுக் என்ற ஒருவனும் போறான். இந்த அம்ருப்னு ஹுமுக் என்றவன் என்ன செய்யறான்? உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒன்பது குத்து குத்துறான். ஒன்பது குத்து குத்துறான் கத்தியால் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு. அதுல அவன் சொன்னா, மூணு குத்து நான் குத்தினது, ஆறு குத்து அல்லாட பேரால குத்தினது. மூணு குத்து நான் குத்தினது, மத்த ஆறு குத்து யாரோட பேரால குத்தினது? அல்லாட பேரால குத்தினது. இவன்ட அமலுக்கு என்ன சொல்றது? இப்ப ஒருத்தர் சொல்றான், நான் பன்றி அறுக்கன், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சூரா பக்ரா ஓதி அறுக்கன் பன்றிய. என்ன சொல்றான்? நாங்க பிஸ்மி சொல்லி தானப்பா இதை அறுத்தது. எதை அறுக்காய் நீ? அல்லாஹ் ஹராம் என்று சொன்ன ஒண்ட நீ பிஸ்மில் அல்ல முழு குர்ஆன் ஓதி அறுத்தாலும் அது எப்படி ஹலால் ஆகும்? இப்ப எங்கட நிலைமை இதுதான். நாங்க மார்க்கத்தை பேசுறோமா, மார்க்கத்தை சொல்றோமா? நாங்க அல்லாஹ் எதை சொன்னானோ அதை மட்டும் செய். இது ஒரு பெரிய ஒரு உதாரணம். இது உஸ்மான் ரதியல்லாஹு அவங்கள கொலை செஞ்சவன் அவன் சொன்ன வார்த்தை இது, நான் குத்தினது மூணு பிஸ்மில்லாண்டு, மத்த ஆறு குத்து யார குத்து? அல்லாட பேரால குத்திருக்கான். எவ்வளவு மடே. ஏன் வாழ்க்கையில நான் நல்லது செஞ்சு சொல்றாங்க, நான் நாங்க பெரிய பெரிய சேவைகள் செய்யறோம். சேவல்லப்பா நீங்க செஞ்சது, நீங்க செஞ்சது வழிகேடு. ஒரு விடயத்தை செய்யும் பொழுது தகுதியான உலமாக்களிடத்தை போய் கேளுங்க. முதலாவது நான் இதை செய்ய போறேன், இத முறை என்ன இதுட.
இதுல முறை என்ன? ஹலால் இல்லாத மிருகத்துக்கு போய் பிஸ்மில் சொல்லி அறுத்து சரி வருமா? நீ பிஸ்மில்லா அல்லாஹு அக்பர் தொப்பியை போட்டு தான் அறுத்தேன், கிபிலா முன்னோக்கி தான் அறுத்தேன். நூறு ரக்கா தஹஜ்ஜத் தொழுது இருக்கிறார். எத்தனை ரக்காத் தஹஜ்ஜத் தொழுது போட்டு பார்த்தா கிபிலா மத்த பக்கம். எத்தனை ரக்காத்? கியாமுல்லைல் பத்து நாள் கியாமுல்லைல் தொழுது இருக்கிறார். பெருநாள் அன்று பார்க்கிறாரு, கிபிலா பக்கம் தொழுது இல்லை. அல்லாஹு அக்பர். தேடணுமா இல்லையா? நாற்பது வருஷம் தொழுதிருக்கிறாரு, WUdu எடுத்து இல்லை. நல்ல சாயு தெரியாமல் செய்யறது வேற உண்டு. ஆனா இதெல்லாம் படிக்கணுமே, போய் படிக்கணுமா இல்லையா? ஆ உலக வாழ்க்கையில முயற்சி வீணா போயிட்டு. ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا. பிள்ளைய பிள்ளை அணு அணுவா பிள்ளைய பார்க்க ஆள் இல்லை, பிள்ளைய வளர்க்க ஆள் இல்லை, பிள்ளை என்னவோ மாதிரி போயிட்டு இருக்குது. ஊரா விட்டு பிள்ளைய வளர்க்கிறார், சொந்த பிள்ளைய வளர்க்கறதில்ல, மார்க்கத்தை கொடுக்கறது இல்லை. எவ்வளோ இதுக்கு உதாரணம் சொல்லலாம். அல்லாஹ் பாதுகாக்கும். அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில சொல்லுவான், நீ செய்த எல்லாமே வீணாயிற்று. குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், وَلَا تَتَّبِعُوا أَهْوَاءَ قَوْمٍ قَدْ ضَلُّوا مِنْ قَبْلُ وَأَضَلُّوا كَثِيرًا وَضَلُّوا عَنْ سَوَاءِ السَّبِيلِ. மனோ இச்சைய பின்பற்றாதீங்க. வழிகட்ட வழி கெடுக்கிறவங்க இருக்கிறாங்க உலகத்துல. இவங்களோட மனோ இச்சையை பின்பற்றாதீங்க, ஹக்க பின்பற்றுங்க. எது குர்ஆன், எது ஹதீஸ், எது ஷரீஅத், எது மார்க்கம், எது ஃபிக்ஹ், இதை பின்பற்றுங்க. உங்களுக்கு ஆசை என்று வருது, அதை செய்யணும், இது அது எல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அல்லாஹ் சொல்றான். ஆகவே வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه. இவங்க யார் தெரியுமா? வாழ்க்கையுடைய முயற்சியை வீணாக்கினோம். ரெண்டு வகையான முயற்சி இருக்கு. சூரத்துல் லைல் அல்லாஹ் சொல்றான் என்ன? வல்லைலி இதா யக்ஷா வன்னஹாரி இதா தஜல்லா வமா ஹலக الذكر والأنثى இன்ன சாயக்கும் லஷத்தா. உங்களோட முயற்சிகள் பலதரப்பட்டது.
முதலாவது நல்ல முயற்சி. என்ன முயற்சி அது? فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى. நீங்க கொடுக்குறீங்க, நல்லா சம்பாதிச்சு என்ன செய்றீங்க? கொடுக்குறீங்க, அல்லாஹ்வுக்காக கொடுக்குறீங்க, சொர்க்கத்தை உண்மைப்படுத்துறீங்க. அல்லாஹ் சொல்றான் உங்களுக்கு சொர்க்க பாதையை லேசாக்கும். நல்ல முயற்சி. ரெண்டாவது, وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى وَكَذَّبَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى. கஞ்சத்தனம் பண்றீங்க, செலவழிக்கீங்கள, பகில், உங்களுக்கு நரகப்பாதை அல்லாஹ் லேசாக்குவான். وَكَانَ سَعْيُكُمْ مَشْكُورًا. கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் சொர்க்கத்தை தந்து சொல்லுவான், உங்களோட முயற்சிகள் நன்றிக்குரிய முயற்சிகளாக மாறிட்டு. அல்லாஹ் எங்கட தொழுக, நோன்பு, இபாதத், நான் கொடுக்குற சதக்கா ஒன்றையும் அல்லாஹ் வீணாக்க மாட்டான். வீணாக்குவானா? குர்ஆனை படிக்கிறோம், குர்ஆன் எழுதுறோம், அல்லாஹ் வீணாக்குவானா? இதெல்லாம் வீணாக்க மாட்டான் அல்லாஹ். ஒரு நாளும் இதை ஏண்டா இந்த டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு மட்டும் நினைச்சிடப்படாது. அல்லாஹ் இவைகள் எல்லாத்தையும் பிரயோஜனமாக்குவான் அல்லாஹ். ஆக உலகத்துல ரெண்டு வகையான முயற்சியாளர்கள் இருக்கிறாங்க. அதுல ஆக மோசமான முயற்சியாளர்கள் தான் உலாஇகல்லதீன கஃபரூ பிஆயாத்தி ரப்பிஹிம், ரப்புடைய அத்தாட்சியில மறுத்தவங்க, அல்லாஹ் இல்லைன்றாங்களே. அது மாத்திரமல்ல, வலிகாஇஹி, அல்லாஹ்வுடைய லிகா. நாங்க ஒரு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் யாரை சந்திக்க இருக்கிறோம்? அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறோம். அல்லாஹுடைய சந்திப்புக்கு அரபுல சொல்ற லிகா. இந்த அல்லாஹ்வை சந்திக்கிறதா அவங்க மறுக்கிறாங்க. இப்ப அதுக்கேத்த மாதிரி தான் நாங்க தயாராகணும், எங்களோட பிள்ளைகளை தயாராக்கணும். ஃபஹபிதத் அஅமாலுஹும், அல்லாஹ் சொல்றான் அவங்களோட அமல்கள் எல்லாம் அழிந்து விட்டன. ஃபலா நுகீமு லஹும் யௌமல் கியாமதி வஸ்னா. கியாமத்துடைய நாளையில் அவர்களுடைய அமல்களை நிறுக்கிறதுக்கு எந்த தராசியும் கிடையாது. வேற அமல் இல்லையே நிறுக்க. உங்களோட பத்து வருஷமா நீ என்ன அமல் செஞ்சீங்க நிறுக்கிறதுக்கு? ஃபலா நுகீமு லஹும் யௌமல் கியாமதி வஸ்னா. மீசான் இருக்கா இல்லையா கியாமத்துல? அல்லாஹ் சூரத்துல் காரியாவுல சொல்லிட்டானே, ஃபஅம்மா மன் ஸகுலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா. யார் அமல் பாரமாயிட்டோ அவர் என்ன வாழ்க்கை சந்தோஷம். وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ هَاوِيَةٌ. மீசான்ல அமல் கூடல்ல அவர் போற இடம் எது? ஹாவியா.
ஆகவே மீசான் அல்லாஹ் யாருக்கு வைப்பான்? அமல் இருந்தா தானே. அமல் இல்லைன்னா எனது மீசா. ஃபலா நுகீமு லஹும் யௌமல் கியாமதி வஸ்னா ذَلِكَ جَزَاؤُهُمْ جَهَنَّمُ بِمَا كَفَرُوا. அல்லாஹ் சொல்றான், நீங்க அல்லாஹ்வை ரசூலை மறுத்ததற்கான கூலி உங்களுக்கு ஜஹன்னம். அல்லாஹ்வை ரசூலை மறுத்ததற்கான தண்டனை என்ன உங்களுக்கு? ஜஹன்னம். வத்தஹது ஆயாதி வரசுலி ஹுசுவா. என்னுடைய அத்தாட்சிகளையும் ரசூல்மார்களையும் நீங்க ஜோக்கா எடுத்தீங்க. உலகத்துல அப்படிதான் கதைப்பாங்கப்பா மார்க்கம் உள்ளவங்க. ஆஹ் இதெல்லாம் விட்டு போட்டு வேலையை பாருங்க, இஸ்லாத்தை விட்டு போட்டு வேலையை பாருங்க. ஏண்ட அத்தாட்சிகளையும் ரசூல்மார்களையும் நீங்க ஜோக்காக ஹுசுவாக எடுத்தீங்க என்று அல்லாஹ் இந்த ஆயத்துகள்ல நரகத்தை பத்தி அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். கியாமத்துடைய அடையாளங்கள்ல ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல தெளிவுபடுத்தினாங்க. என்ன? புகாரி முஸ்லிம் வரக்கூடிய அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால் இன்னஹு லயஅதி الرجل العظيم السمين يوم القيامة. கியாமத்துடைய நாளையில நல்ல பிரமாண்டமான கொழுத்த ஒரு மனிதன் வருவான். லா யஸினு இந்தல்லாஹி ஜனாஹ பஊதத்தின். அல்லாஹ்விடத்துல கொசுடைய இறக்கைக்கு கூட அவன் பாரமரிக்க மாட்டான். அவனை கொண்டு போய் மீசான்ல வச்சா கொசுடைய ரெக்கை அளவு கூட அவன் பாரமரிக்க மாட்டான் என்று சொல்லிட்டு நபி அவங்க ஃபலா நுகீமு லஹும் யௌமல் கியாமதி வஸ்னா என்ற ஆயத்தை ஓதுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கியாமத்துடைய அடையாளங்கள்ல ஒன்றுதான் கொளுத்தவங்க வாரது. நல்லா கொளுத்தவங்களை கண்டிருப்பீங்களே, நல்லா கொளுத்தவங்க ஹதீஸ்ல வந்திருக்குது, இன்ன அபகதர் ரிஜாலி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக கோமானவங்க நல்லா கொளுத்தவங்களா. ஏன் ஏன் இந்த கொளுத்தவங்க? அல்லாஹ் ரசூலை மறந்து வேறு விடயத்துல இறங்கினவங்க, சாப்பாட்டுல அனுபவிக்கிறதுல மட்டும். ஹதீஸ்ல வந்திருக்குது, ஹைருக்கும் கர்னி சும்மல் லதீன யலூனஹும் சும்மல் லதீன யலூனஹும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏண்ட நூற்றாண்டு சிறந்த நூற்றாண்டு, அதற்கு பிறகு வரக்கூடிய அடுத்த நூற்றாண்டு என்று சொல்லிட்டு பின்னால் ஒரு சமூகம் வருவாங்கன்னு தன்மைகளை சொல்லிட்டு வயதுஹரு ஃபீஹிம் சிமன், அவர்கள கொளுத்தவங்க வெளியாகுவாங்கன்றாங்க.
அப்ப கியாமத்து நாளுடைய சின்ன அடையாளங்கள்ல ஒன்றுதான் கொளுத்த கொளுத்த மக்கள் வெளியாகுவது என்று உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க. ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்துகள்ல சொல்லப்பட்ட ஜஹன்னமை விட்டு அல்லாஹ் எங்களை பாதுகாப்பானாக, குருட்டுத்தனத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக, செவிட்டுத்தனத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக, அல்லாஹ் அல்லாதவர்களை அவுலியாக்களாக தேர்ந்தெடுப்பதை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பானாக, நரகத்தை விருந்தாக அல்லாஹ் தருவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. இதே போல அஹ்சருல் அமால், கெட்ட அமல்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, லலாலத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, மோசமான சையை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பானாக, உண்மையான ரப்புடைய லிகாவையும் அல்லாஹ் எங்களுக்கு நசீபாக்குவானாக. மீசானில் எங்களுடைய அமல்கள் நெருக்கப்படக்கூடிய சிறந்தவர்களாக எங்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. இன்றைக்கு ஓதின ஆயத்தில் ஓதி பாருங்க.